அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, இது சித்தர்கள் சொல்லிச் சென்ற ரகசியம். அதாவது இந்த உடலை விட்டு உயிர் பிரிகின்ற பொழுது 11 வழிகளிலே, 11 பாதைகளிலே இந்த உடலை விட்டு பிரிந்து செல்கின்றது. அந்த 11 பாதைகளிலே யார் யாருக்கு எந்தெந்த வழியாக உடலை விட்டு உயிர் பிரிகின்றது என்பதை பற்றிய விவரம். பழிபாவம் அதிகமாக செய்தவர்கள், பழிக்கு ஆளானவர்கள், பாவத்திற்கு ஆளானவர்கள், பழிபாவத்திற்கு ஆளானவர்கள், பழிபாவம் செய்தவர்கள், அவர்களுடைய உயிர் அவர்களுடைய மலத்தோடு மலம் செல்லுகின்ற மலவாய் வழியாக பிரிந்து செல்லுகின்றதாம். சற்று குறைவான பாவம் செய்தவர்கள், சற்று குறைவான பழி பாவம் செய்தவர்களுக்கு அவர்களுடைய உயிர் இந்த உடலை விட்டு சிறுநீர் செல்லக்கூடிய சிறுநீர் பாதை வழியாக இந்த உயிர் உடலை விட்டு பிரிந்து செல்கின்றதாம். நிறைய பாவம் செய்தவர்கள், சிறிதளவே புண்ணியம் செய்தவர்கள், பாவம் அதிகமாகவும் புண்ணியம் குறைவாகவும் செய்தவர்களுக்கு அவர்களுடைய உயிர் இந்த உடலை விட்டு தொப்புள் குழி வழியாக வெளியேறுகின்றது. நான்காவதாக, பாவமும் புண்ணியமும் சமமாக செய்தவர்கள், வாழ்க்கையிலே புண்ணியம் பாவம் இரண்டையும் சம அளவிலே செய்தவர்கள், அவர்களுக்கு இந்த உடலை விட்டு உயிர் வாய் வழியாக, இந்த முகத்திலே உள்ள வாய் வழியாக உடலை விட்டு உயிர் பிரிந்து செல்கின்றதாம். அடுத்ததாக அதிக பாவம் செய்தவர்கள், அதிக பாவம் செய்தவர்களுக்கு வலது மூக்கு துவாரத்தின் வழியாக இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்து செல்கின்றதாம்.
சிறிதளவே பாவம் செய்தவர்களுக்கு, பாவம் சிறிதளவே செய்தவர்களுக்கு, அவர்கள் புண்ணியம் ஏதும் செய்யவில்லை, புண்ணியம் ஏதும் செய்யவில்லை, பாவம் மட்டுமே சிறிதளவு செய்தவர்களுக்கு அவர்களது இடது மற்றும் வலது காது வழியாக, செவிகள் வழியாக, இடது செவி வழியாகவும் மற்றும் வலது செவி வழியாகவும் சிறிதளவே பாவம் மட்டும் செய்தவர்களுக்கு, புண்ணியம் செய்யாதவர்கள். அடுத்ததாக மிகவும் புண்ணியம் செய்தவர்கள், புண்ணியம் மிகவும் செய்தவர்களுக்கு இடது அல்லது வலது கண்கள் வழியாக உயிர் பிரிக்கின்றதாம். மிகவும் புண்ணியம் செய்தவர்கள் அவர்களுடைய உடலை விட்டு உயிர் இடது கண் வழியாக அல்லது வலது கண் வழியாக இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்து செல்கின்றதாம். எல்லாவற்றிற்கும் மேலாக சிவ யோகம் செய்தவர்கள் சிவ யோக நெறியிலே யோகாசனம் செய்து அந்த ஆறு சுழுமுனை வழியாக, ஆறு மூலாதாரத்தின் வழியாக குண்டலினி, அநாகதம், மணிப்பூரகம் என்ற ஆறு ஆதாரங்கள், மூலாதாரங்கள், அந்த ஆறு மூலாதாரங்கள் வழியாக சிவயோக நெறியிலே யோகம் செய்தவர்கள், யோக நிலையிலே இந்த உடலை பாதுகாத்து வந்தவர்கள், அவர்களுக்கு உடல் பிரிகின்ற, உயிர் பிரிகின்ற வழி சுழு முனை வழியாகும். இந்த சுழு முனை நடு நாடி என்றும் அழைக்கப்படுகின்றது, கவன நாடி என்றும் அழைக்கப்படுகின்றது, மைய நாடி என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த சுழுமுனை, கவன நாடி, மைய நாடி, நடுநாடி என்று அழைக்கப்படக்கூடிய இடம் இந்த இரண்டு புருவங்களுக்கு இடையே உள்ள இடமாகும். அது நெற்றி பொட்டு என்று அழைக்கப்படுகின்றது. இரண்டு புருவங்களுக்கு இடையே உள்ள அந்த நெற்றி பொட்டு, புருவ நெற்றி, புருவ மத்தி, அந்த புருவ மத்தி சுழு முனை என்று அழைக்கப்படுகிறது. அந்த புருவ மத்தி புள்ளிக்கு நேர் பின்னாலே முதுகுத்தண்டு, அந்த முதுகுத்தண்டிலே ஒரு பாதை செல்கின்றது. அந்த முதுகுத்தண்டு வழியாக செல்லக்கூடிய அந்த பாதையினுடைய ஆரம்ப நிலை நெற்றி பொட்டுக்கு நேராக, புருவ மத்திக்கு நேராக முதுகு தண்டு வழியே செல்லக்கூடிய பாதையின் ஆரம்ப புள்ளிதான் சுழுமுனை என்று அழைக்கப்படுகிறது. சிவன் காட்டிய நெறியிலே யோகாசனம் செய்து 6 மூலாதாரங்கள் வழியாக இந்த ஆத்மாவை நிலைநிறுத்தி, இந்த உயிரை நிலைநிறுத்தி, உடல் வீணான பாதைகளிலே செல்லாமல் தன்னடக்கம் கொண்டு ஐம்புலன்களையும் அடக்கி தவம் புரிந்து அந்த 6 ஆதாரங்கள் வழியாக மூச்சினை அடக்கி உயிரை அடக்கி சிவயோக நெறியிலே வாழ்ந்தவர்களுக்கு அந்த புருவ மத்திக்கு நேரே, அதாவது நெற்றி பொட்டுக்கு நேரே பின்னாலே முதுகு தண்டின் வழியாக செல்லக்கூடிய அந்த பாதையினுடைய ஆரம்ப நிலை என்ற அந்த சுழுமுனை வழியாக சிவயோக நெறியிலே வாழ்ந்தவர்களுக்கு அந்த சுழுமுனை வழியாக உயிர் பிரிந்து செல்லுகின்றது என்று சித்தர்கள் இந்த உடலை விட்டு உயிர் பிரிகின்ற ரகசியத்தை சொல்லிச் சென்றிருக்கிறார்கள். ஆகவே நாம் பாவங்களை ஒழித்து புண்ணியங்களை பெருக்கி சிவயோக நெறியிலே வாழ்ந்து அந்த 6 மூலாதாரங்களை வழியாக மூச்சினை அடக்கி மனத்தினை அடக்கி மனதினை மன கவனத்தை சிந்தனையை அந்த 6 மூலாதாரங்களிலே சென்று நிலைநிறுத்தி கீழிருந்து மேலாக அந்த 6 மூலாதாரங்கள் வழியாக அந்த நினைவினை, இந்த சித்தத்தினை அந்த மூலாதாரங்கள் நிலைநிறுத்தி சிவயோக நெறியிலே நாம் வாழ்ந்து வந்தால் அது எல்லா வகையான புண்ணியங்களிலும் அந்த 6 மூலாதாரங்களிலே ஆத்மாவை நிலைநிறுத்தி வந்து சிவயோக நெறியிலே வாழ்ந்து வந்தால் நாம் பாவத்திற்கு ஆளாக மாட்டோம், புண்ணியங்களே செய்வோம். ஆகவே அந்த சிவயோக நெறியிலே வாழ்ந்து வந்தால் சுழுமுனை வழியாக நமக்கு உடலை விட்டு உயிர் பிரிந்து செல்லும். அவ்வாறு சுழுமுனை வழியாக உடலை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய உயிர் மீண்டும் பிறக்காது. அதற்கு அந்த உயிருக்கு மறுபிறவி இல்லை. ஆகவே பிறப்பறுக்கும் பிங்ககன்றன் பெய்கழல்கள் வெல்க என்று சிவனை போற்றி பாடக்கூடிய அந்த மாணிக்கவாசகருடைய சொல்படி நாம் அந்த மூலாதாரத்திலே 6 மூலாதாரம் வழியாக நினைவினை சிந்தித்து சித்தத்தினை ஆத்மாவை சிந்தனையை நிலைநிறுத்தி சுழுமுனை வழியாக அந்த உயிர் பிரிந்து செல்லக்கூடிய வகையிலே சிவயோக நெறியிலே வாழ்ந்து மறுபிறவி இல்லாமல் சொர்க்கலோகத்தை தவத்தினை மேற்கொண்டு வாழ்ந்து அந்த இன்பத்தை, அதிலே கிடைக்கக்கூடிய இன்பம் பேரின்பமாகும். அந்த இன்பத்தை அடைந்து மறுபிறவி இல்லாமல் சுழுமுனை வழியாக அந்த உயிர் பிரிந்து செல்வதற்கு நாம் பக்குவமாக சிவயோக நெறியிலே வாழ்ந்து பயன் பெறுவோமாக. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.